இப்போது நம்ம கடையில் போய் ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பொருளில் வந்து விலையெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கே போட்டிருக்காங்கன்னு தேட வேண்டியிருக்கு. எங்கே அந்த விலையை போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம தேட வேண்டியிருக்கு. அது மாதிரி இல்லாமல் தெளிவாக விலைன்னா தெளிவாக தெரியணும், பெருசாக தெரியணும். அதனால் நேரம் வேஸ்ட்டாக போகுது. இந்த மாதிரி மக்களுடைய நேரத்தை வந்து எப்படியெல்லாம் வேஸ்ட்டாக போகுது பாருங்கள். எங்கே அந்த விலையை போட்டிருப்பாங்க, கீழே போட்டிருப்பாங்க, சின்னதாக போட்டிருப்பாங்க, ரொம்ப நுணுக்கமாக போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஏன் அந்த மாதிரி போடுறாங்க? அதை தேடி கண்டுபிடிச்சி ஒரு பொருளை வாங்குறாங்க அப்படிங்கும்போது அது விலையை பார்ப்பாங்க. நிறைய பேர் விலையை பார்ப்பாங்க, விலையை தான் முதல்ல பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த விலையை தேடிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு பொருளையும் வாங்கும்போது நம்ம விலையை தேடிக்கிட்டே இருப்பாங்களா, அதுலேயே சோர்ந்துருவாங்க. அப்போ விலையை கொஞ்சம் பெருசாக போடணும். பெருசாக போடணும், நேரம் மிச்சமாகும், மக்களுடைய நேரம் வந்து மிச்சமாகும். அந்த விலையை தேடுறதுலேயே, பொருளை வாங்கும்போது விலையை தேடுறதுலேயே அவங்களுக்கு வந்து ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் ஆகும். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு நிமிஷம் வேஸ்ட் ஆகும். அப்படின்னா இவங்க வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டு எங்கேயோ போகிறாங்க அப்படிங்கும்போது விலையை தேடுவதிலேயே அவங்க ஒரு அரை மணி நேரத்தையே 20 நிமிஷத்துலேயே 20 நிமிஷத்தையே வேஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் இந்த உலகத்தில் வந்து நேரம் வேஸ்ட்டாக போகுது. நேரத்தை எப்படியெல்லாம் வீணடிக்கிறாங்க, வீணாகுது, நேரம் எப்படியெல்லாம் தேவையில்லாமல் செலவு. அது நேரத்தில் அந்த மாதிரி விலையை தேடும்போது கோபமும் வருது. எங்கே தான் அந்த விலையை போட்டிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி கோபமாகும், டென்ஷன் ஆகும். அப்போ அது உடம்புக்கும் பாதிப்பு. அப்போ உடம்புக்கு பாதிப்பா? அப்போ உடம்புக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா போய் மருத்துவர்கிட்ட போகணும், மருத்துவருக்கு காசு கொடுக்கணும். உடம்பு சரியில்லாமல் மருத்துவருக்கு காசு கொடுக்கணும். உடம்பு சரியில்லாமல் வீட்டில் இருக்கும்போது அதனால் இவங்க வேலைக்கும் போக முடியாது. அப்போ வேலைக்கு போகலன்னா சம்பளம் கட்டாகும், அதனால் உற்பத்தி பாதிக்கும். அதே நேரத்தில் சம்பளமும் கட்டாகும். இவர் வேலைக்கு போயிருந்தாருன்னா அவர் அங்கே ஏதோ ஒரு உற்பத்தி நடந்திருக்கும், இப்போ உற்பத்தியும் குறையுது. இந்த மாதிரி ஒரு சின்ன தப்பு தான் நினைக்கிறோம், நாம் நினைக்கிறோம் ஒரு சின்ன தப்பு தானேன்னு நினைக்கிறோம். அந்த விலையை வந்து தெளிவாக தேடி கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் வருது. இந்த வியாபார முதலாளிகளுக்கு அந்த அறிவு ஏன் வேலை செய்யலை அப்படின்னு தான் தெளிவாக போடுவோம். வேலை நீ உன் ப்ராடக்டோட உன்னுடைய தயாரிப்போட விலைங்கிறது பார்த்த உடனே தெரியணும், பளிச்சுன்னு தெரியணும். அது ஒரு சட்டமாக மாற்றணும். சட்டமாக மாற்றி இதுதான் விலை தெளிவாக தெரியணும், பெருசாகவே தெரியணும். பெருசாகவே அந்த விலையை போட்டுட்டா நீ என்ன வாங்கினாலும் சரி, ஒரு பல்பு ஏதோ ஒரு பொருளை வாங்குறீங்க, பல்பு வாங்குறீங்க அல்லது பேப்பர் நியூஸ் பேப்பர் வாங்குறீங்க, நியூஸ் பேப்பர்லேயும் விலை எங்கே போட்டிருக்கான் அப்படின்னு தேடி கண்டுபிடி. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் நமக்கு நேரம் செலவழிஞ்சிருது, நேரம் வீணாக போயிடுது, நேரம் வீணாகுது, அந்த டென்ஷன் ஆகுது. டென்ஷன் ஆனால் உடம்பு சரியில்லாமல் போகும். இப்படி சின்ன சின்ன டென்ஷன்கள் சேர்ந்து தான் உடம்பு சரியில்லாமல் போய் மருத்துவர்கிட்ட போகணும். அது மாதிரி இருக்குல்ல. அதனால் இது ஒரு எதையும் சாதாரண விஷயமாக பார்க்கக்கூடாது. சின்ன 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 விஷயங்கள்லேயும் நம்ம நேரத்தை மிச்சப்படுத்தணும், உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு இருந்தால் நமக்கு நல்ல சிறப்பாக இருக்கும்.